ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 9/12/2025. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, விருட்சகத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகும். உறவுகளிடம் பொறாமை வரும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். குழப்பங்கள் விலகிடும் நாள். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆதாயம் உண்டாகும் நாள். செலவுகளும் இருக்கும். ஊதா நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தடைப்பட்ட காரியங்கள் முடியும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். புதிய நட்புகள் மலரும். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் இருக்கும். கருத்துக்களில் கவனம் வேண்டும். அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். இளம் சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையும். புரிதல்கள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது அவசியம். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் கைகூடும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பாராட்டு கிடைக்கும் நாள். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களே, சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும் என்று பாதியில் நின்ற பணியை செய்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்தியை கொடுக்கும். மேலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களை சந்திப்பீர்கள் என்று மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சிகராசி அன்பர்களே, கணவன் மனைவியிடையே நெருக்கம் ஏற்படும். புதிய நண்பர்களால் உற்சாகம் இருக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். ஆராய்ச்சி பணிகளில் மேன்மை ஏற்படும். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதளவில் சில தடுமாற்றங்கள் இருக்கும். முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனத்துடன் இருக்கும். சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டியது அவசியம். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைகள் தாமதங்கள் விலகும். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த சில வரவுகள் கிடைக்கும். உறவினர்களிடம் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம். அனுகூலமான நாள் என்று சொல்லலாம். அடர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மீன ராசி அன்பர்களே, மனதளவில் சில சிந்தனைகள் உருவாகும். குழந்தைகளின் தனித்தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கவனத்துடன் உத்தியோகத்தில் செயல்பட வேண்டியது அவசியம். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.